சத்தியமா எனக்கு தெரியல. ம், முன்னாடி எடுத்து போடுங்க. இருக்கிறது நாலு முடி, எங்க போட்டா என்ன? எனக்கு ஒரு சந்தேகம். வாசப்படினா வீட்டுக்கு உள்ளே போற படி, மாடிப்படினா மாடிக்கு போற படி, அப்படின்னா இந்த சாகுபடி எங்க போற படி? அச்சோ முடியல சேசனா, மாசா இருக்கு கமெண்ட், செம்ம மாசு. ஹாய் ஓகே, ஹாய்டா செல்லம், வாருங்கள் வணக்கம். உங்க பேரை சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. வேலூர். உங்கள் முகம் ரொம்ப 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 அழகா இருக்கு, மிக்க நன்றி. உங்கள் கூந்தலை எடுத்து முன்னாடி போடுங்க அத்தாச்சி. ஐயோ கொழுந்தனாரே, அது நாலு முடிதான் கொழுந்தனாரே, இது கடந்துட்டு போது விடுங்க கொழுந்தனாரே. அப்போ என்ன மாதிரி ஞாபகம் மறதியா பசங்க, நீங்களும் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு சப்போர்ட் பண்றீங்க, பரவாயில்ல. நான் எனக்கு சுத்தம் ஞாபகம் மறதி அண்ணா. ஆ, செம்மையான சிஎஸ் ஆமா கேர்சிமா. ஆ சிஸ்டர், யூடியூப்பில் உங்க வீட்டுக்காரர் பேசுவது போல் வீடியோ போட்டிகள் சூப்பராக இருந்த உள்ளது. என் வீட்டுக்காரர் பேசினா, என் வீட்டுக்காரர் சத்தியமா பேசியிருக்க மாட்டாரு. மறந்துட்டீங்க போங்கம்மா. என்னடி முத்து, ரொம்ப சத்தியமா மறந்துட்டேன். என்னடி? உம், பார்த்த பிறகுதான். அப்படியா? வாங்க மியா வணக்கம். ஹலோ ஹாய், வாங்க மியா வணக்கம். மியா நல்லா இருக்கீங்களா? பியர் சகோ நன்றி. பரவாயில்லை. ஓகே, நான் எப்படி என்பது நான் சொல்லி விடுகிறேன் பசங்க. சொல்லுங்க கிஷோர் அண்ணா. ஹாய்மா, வாங்க சுரேஷ்மா வணக்கம். ஹாய் சுரேஷ் தங்கம். சுரேஷ்மா ஹாய் சாமி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா எல்லாரும், சரியா? குட் நைட் பா. குட் நைட் பார்த்தி தங்கம். செந்தில் செந்தில் சகோ வணக்கம். வி கே அரசுமா கூப்பிட்டுருக்காங்க. ஏல அமுதன், உன்னை பேச்சுக்கு தான் நான் உன்னைய வந்து சொன்னேன் கொழுந்துன்னு சொல்லிட்டு பிச்சிருவேன் பார்த்துக்கோ. என்ன கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்க? அன்பே அழகே, அச்சோ சரவணா முடியல சரவணா. நான் நீ உன்னை நேர்ல பார்க்கும்போது அன்பே அழகேன்னு சொல்லுவேன், நீ எப்படி வைக்க போற நான் பாக்குறேன். தூக்கம் வருகிறது. குட் நைட் தங்கமே. சரி சாதா கண்ணா போய் உறங்குங்க. டேய் நம்ம வந்து இப்போ ஐம்பது நிமிஷத்துக்கு மேல ஆயிட்டு, ஐம்பத்தொரு நிமிஷம் ஆயிட்டு. என்ன இன்னைக்கு இன்னைக்கு கடை கடை நேரம் போயிடுச்சு. மனசு அழகாக இருக்கும் பெண்கள் அனைவரும் பேரழகிகள் தான். கண்டிப்பா குமார் தங்கம், கண்டிப்பா. Okay, good night. Good night அமுதன்மா. நல்லா கமெண்ட் கொடுக்கணும் சரியா? உங்களுக்கு எவ்வளோ மரியாதையா நீங்க இனியா அத்த அத்தாச்சின்னு கூப்பிட்டீங்க. அத்தாச்சின்னு கூப்பிட்டா எனக்கு பிடிக்கும். நான் எவ்வளோ அழகா குழந்தைன்னு சொன்னேன், அதுக்கு தகுந்த மாதிரி நல்லதா ஒரு கமெண்ட் கொடுக்கணும். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கோபிமா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ம். தம்பி என்னடா பண்ற? இவனை காணோம், கோடிசை காணோம், கோடிசையும் காணோம். இவன் தம்பி பையன் live ல தான் இருப்பான்னு நினைக்கிறேன். வேலையா இருக்கானோ? அத்தாச்சி நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அமுதன், நல்லா இருக்கேன். சுரேஷ் மாயா சகோ, குமரன் சகோ வணக்கம். பாசம்லா Harini and Renga சார்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க லைக் கொடுத்துருங்க. தங்கப்பிள்ளை பிரியன் தங்கம் சாப்பிட்டேடி சாமி ஏதாவது? அத்தாச்சி ஓகே. பத்து லைக்காவது வராதா என ஏங்கி பத்து மணி நேரம் live போடுற ஊர் இது சகோதரி. சிஎஸ் அண்ணா பரோட்டா சாப்பிட்டேன். ஓகே ஓகே கோபிமா, நான் எப்பவும் live ல தான் இருப்பேன். சரி தங்க, வேலை பார்த்துட்டு இருக்கியா? வாங்க சிவகுமார் வணக்கம். ஹாய் சிவகுமார்மா. சிஎஸ் அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்ருக்க மாட்டீங்களோ? live முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவீங்க. முத்துக்குட்டி என்ன சாப்பாடு செஞ்ச? நைட் சாப்பாடு. ஓஹோ தாங்க இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரன்னிங் போ எழுபத்தி அஞ்சு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரன்னிங் போகணும். இல்ல எதை சாப்பிடல, எப்போ பார்த்தாலும் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டே கிடக்க. கோபி சகோ, சென்னை சிவகுமார் சகோ வணக்கம். அத்தாச்சி நீங்க ஏன் என்கிட்ட கோவப்படுறீங்க? அச்சச்சோ குழந்தை நான் கோவப்படல. நீங்க என்னத்த சொன்னீங்க கமெண்ட்டுக்குள்ள? அந்த இப்படி சொல்லக்கூடாது இல்லை. ஆ காலை நாலு மணிக்கு வேலைக்கு போக வேண்டும், லாரி வந்து நிற்கிது. ஓ சரி சதக்க, நான் உறங்குங்க சரியா? என் மனசு ரொம்ப வலிக்குது, அச்சோ முடியல என்னால. முதல்ல லைக் போட்டீங்களா? முதல் லைக் போட்டீங்களா?